நேற்று நோய்கள் நீங்கிறதுக்கு விபூதி மந்திரம் சொன்னேன். இன்னைக்கு அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து அடிக்கடி கர்ப்பம் கழிஞ்சு போகும். ஒரு மாதம் 2 மாதம், சமயத்தில் 3 மாதம் ஆனால் கூட கர்ப்பம் தங்காமல் அப்படியே வெளியேறிடும். அதுக்கு காரணம் என்னென்னா, உடல் நல்லா பாருங்க, உடல்னால நோய்கள் வர்றது ஒரு பிரச்சனை, உடலில் சத்து பற்றாக்குறை இதுகள்னால வர்றது பிரச்சனை. இன்னொன்று கர்மா. அவங்களுடைய முன்னோர்கள் இப்போ யாராவது கோபத்தில் சண்டையில் என்ன செய்கிறது, கர்ப்பமாக இருக்கிற பெண்களை வயிற்றுல மிதிக்கிறது. நான் அந்த தப்பு நானும் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் சொல்கிறதுக்கு லேட்டாகும். அந்த மாதிரி கோபத்தை தூண்டி விட்டுருவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யறது, உணர்ச்சி வசப்பட்டு மாசமாக இருக்கிற பெண்களை மிதிக்கும்போது அந்த கரு களைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கர்மா என்ன செய்யும், நம்மளுடைய சந்ததிகளுக்கு ஒட்டிக்கிறோம். அப்போ நம்ம வீட்டுக்கு வர்ற மருமகளுக்கு மகளுக்கு இந்த மாதிரி கரு தங்க விடாமல் பண்ணிடும். இது ஒரு வழி. அதே மாதிரி இப்போ ஒன்றும் வேண்டாம், இன்றைக்கி நவீன காலமாக இருந்தாலும் பெண்களுக்கு வந்து எவ்வளவுதான் நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டு பார்த்தாலும் கர்ப்பம் கழியுது. காரணம் இதெல்லாம் விஞ்ஞானத்தில் ஏற்றுக்கிற முடியாது. இப்போ ஒரு டெட் பாடி வண்டி போகுதுன்னு வச்சுக்கிறீங்களே, ரோட்டில் போகும்போது அதிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல்லு எல்லாம் பாருங்கள், ஒரு சூறாவளி காற்றுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. சூறாவளி காற்று மாதிரி வந்து நம்ம மேலே படுதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பாருங்கள், அந்த சுவாசம் நாசி வழியாக தான் உடம்புக்குள்ளே போகும். இந்த நாசி வழியாக போகும்போது மூளையில் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம உடம்புல என்ன செய்யும், நெகட்டிவ் எனர்ஜியை தூண்டி விட்டு கருவத்தை கலைச்சி விட்டுரும். அதுக்குத்தான் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சது என்னென்னா, நம்ம முன்னோர்கள் பேய் பிசாசு இருந்துச்சுன்னா தங்க விடாது. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, சேவல் வந்து பலி கொடுப்பாங்க, பெண்களுக்கு பலி கொடுத்து அதை மறிச்சு கட்டுவாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த மாதிரி. இப்போ அதெல்லாம் விட இது ஒரு சின்ன இது எளிமையாக இருக்குது. அந்த எளிமையாக இருக்கிறத நான் சொல்கிறேன். அதாவது பிசாசு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கர்ப்ப நோய் தங்க விடாமல் கரு கழிகிறதுக்கு உள்ளது. கர்ப்பம் உண்டாகிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேனும் முளைப்பாலும் கூட்டி, தேனும் முளைப்பாலும் கூட்டி ஓம் சிவ சிவ வென்று. தேனும் நல்லா பாருங்க, தேனும் முளைப்பாலும். இப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட புள்ளப்பாலில் அந்த புள்ளப்பாலை வாங்கி அதில் தேனை கலக்கணும். நான் யதார்த்தமாக நேற்று ஒரு வீடியோ போட்டு இன்றைக்கி பாருங்கள், அந்த தேனுடைய மகிமையை இன்றைக்கி சொல்லுது பாருங்கள். தேனும் முளைப்பாலும் கூட்டி ஓம் சிவ சிவ என்று 108 தரம் தியானித்து ஸ்திரீகளுக்கு உட்கொள்ள செய்யவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதையே இன்னமும் ஒரு ஸ்டெப்பு கூடுதலாக அதெல்லாம் பாருங்க, இதை தியானம் பண்ணி, எப்படி தியானம் நல்லா சும்மா அப்படி உட்காந்துக்கிட்டு வாங்கிட்டு செய்யக்கூடாது. ஒரு தெற்பாசனத்தை போட்டு உட்காந்துக்கிறீங்க. தெற்பாசனத்தை போட்டு உட்காந்துக்கிட்டு கை காலுக்கெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்துக்கிட்டு, பூஜை அறை எப்படி இருக்குன்னு நான் விளக்க சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அதில் உட்காந்துக்கிட்டு ஓம் சிவ சிவ வென்று 108 தர அந்த பாலில் அதாவது எடுத்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன அந்த பெருமாள் கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல கரண்டி, அந்த மாதிரி கரண்டியில் இதை எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றி முடிஞ்ச வரைக்கும் செப்பு டம்ளராக இருக்கட்டும். இந்த சில்வர் பாத்திரம் பிளாஸ்டிக் இதுகளில் இல்லாமல் ஒரு செப்பு டம்ளர் அல்லது பித்தளை டம்ளரில் வச்சு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் ஆலயங்களில் செப்பு பாத்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து சில்வரை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் கால சூழ்நிலை. நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யுங்க. இதை இன்னும் ஒரு ஸ்டெப்பு கூட போய் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை ஓம்ங்கிறத எழுதி அதுக்குள்ள, நேற்று சொன்னேன் பாருங்க, ஓம்னு எழுதி அதுக்குள்ள ஓம் சிவ சிவ வென்று எழுதி நம்ம 108 தடவை விபூதியை போட்டு நம்ம தியானம் பண்ணி அந்த விபூதியை ஒவ்வொரு தடவையும் சொல்லி, இதுக்கு எப்படி 108 தடவை நம்ம இது பண்ணிக்கிறதுனா 108 மல்லிகைப்பூ வச்சுக்கிறோங்க. இந்த 108 மல்லிகைப்பூவை எண்ணி வச்சுக்கிட்டு, முதல்ல எண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பூவாக அந்த இயந்திரத்தில், அதாவது சொலகு மேலே விபூதியை பரப்பி அதில் ஓம்னு எழுதி அதுக்கு உள்ளக்க சிவ சிவ வென்று ஓம் சிவ சிவ வென்று எழுதி அதில் நம்ம விபூதியை போடணும். ஓம் சிவ சிவ நமக, ஓம் சிவ சிவ நமக அப்படின்னு போட்டுட்டு அந்த விபூதியை எடுத்து அந்த பெண்ணுக்கு அந்த புள்ளப்பாலில் போட்டு இப்போ அதையும் தியானம் பண்ணி நம்ம கொடுத்தா கூடுதல் பாசிட்டிவ் கிடைக்கும். ஸோ இந்த கருவை வந்து இந்த மந்திர ஒளி என்ன செய்யும், வயிற்றுக்குள்ளே போய் அவங்களுக்கு கர்ப்ப நோய்க்குன்னு உள்ள கிருமிகளையும் எடுத்து விட்டுரும், தேன் எடுத்து விட்டுரும், இந்த பிசாசு இதுகளை மந்திரங்களையும் எடுத்து விட்டுரும். ஸோ இது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தான், இல்லாட்டா தேவையில்லை. நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அதிக காசு பணம் செலவழிக்க போகிறது. சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.